அடா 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 அடா, நம்ம எதிர்பார்த்தது நடந்துருச்சுங்க. எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அதுதான் நடந்திருக்கு. ஆகஸ்ட் 1ஆம் தேதி விஜயோட சேர்ந்து லட்சுமி பிரியாவும் வந்து மலேசியா போகிறாங்க, அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. கமெண்ட்ஸில் வந்து சுவாமி போகும்போது சுவாமிகிட்ட சொல்லுவாங்க, லட்சுமி பிரியாவையும் வர கூட்டுவாங்களே கூட்டுவாங்களே அப்படின்னு. இப்போ லட்சுமி பிரியா நானும் வரேன் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வந்து அலௌன்ஸ் பண்ணமே ஆடியன்ஸ் பயங்கர ஹாப்பிங்க. விக்கா ஃபேன்ஸ்னா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி வந்து நிரூபிச்சிட்டாங்க. பயங்கர ஹாப்பி, எல்லாருமே வந்து பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா விஜய் காவேரி ரெண்டு பேருமே வராங்க அப்படிங்கிறதுனால எல்லாருமே விகா அப்படிங்கிறதுக்கு தனியாக ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லையா. நிஜமாவே வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்க அப்படின்னு சொல்லாமே பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. அவ்வளோ சந்தோஷமாக வந்து கமெண்ட் செக்ஷனை பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ சந்தோஷமாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சூப்பருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வரீங்களா, நாங்கள் பயங்கரமாக நாங்களும் வரோம், நாங்களும் வரோம் நாங்களும் வரோம் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ நிறைய பேர் வருவாங்க அப்படின்னா விஜய் மட்டும் போனாலும் சரி, காவேரி மட்டும் போனாலும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து ஃபன் இருக்கும், எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறதுல இவங்க ரெண்டு பேருக்கு நிறைய ஃபேன்ஸ், அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. விகா ஃபேன்ஸ்னால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா சும்மா கிடையாது. மலேசியாவுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி நம்ம லட்சுமி பிரியா வந்து சுவாமியோடு சேர்ந்து போகிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அய்யனார் துணை அரவிந்த் இருக்காரு பார்த்தீங்களா, சோழன், அவரும் 2ஆம் தேதி வராருங்க. ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரேன் அப்படின்ற மாதிரி அவர் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பருங்க, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ஆனால் இவங்க வராங்க அப்படின்னு அலோன்ஸ் இவங்க சொன்னதுக்கப்புறமா நிறைய ஃபேன்ஸ் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க பார்த்தீங்களா. அதுதாங்க முக்கியமான விஷயம். நாங்களும் வரோங்க நாங்களும் வர்றோம் அப்படின்ட்டு, எனக்கு டிக்கெட் கிடச்சா நீங்கள் டிக்கெட் வாங்கி கொடுங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து சூப்பராக வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஆகஸ்ட் 1ஆம் தேதி செம்ம ஃபன் இருக்குது, செம்மையாக வந்து சூப்பராக வந்து செலிப்ரேஷன் இருக்குது அப்படிங்கிறதான் நிறைய விஷயங்கள் பண்ண சொல்லுவாங்க. நம்ம சுவாமி மட்டும் போனாலே அப்படி பண்ணுங்க சுவாமி, அதை சொல்லுங்கள் இதை சொல்லுங்கள், ஒரு சின்ன பேக் ஹேண்ட் பேக் கூட பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். லட்சுமி பிரியாவும் சரி சுவாமியும் சரி அதை அழகாக வந்து புரிஞ்சுக்கிட்டு சூப்பராக வந்து பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவ்வளோ அழகான ஒன்று ஒரு 10-15 நாள் இருக்குது, பயங்கரமாக எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு எனக்கு பயங்கரமான சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பி. இந்த மாதிரி நியூஸ் இன்னைக்கு வரும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. சுவாமி கூட.